நூற்று நாற்பத்தி ஆறு வருட பாரம்பரியமிக்க நெல்லை தூய யோவான் கல்லூரியில் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று கல்லூரியின் ஆண்டு விழா நடைபெற்றது. தூய யோவான் கல்லூரியின் மாணவர்கள் இறைவாழ்த்து மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து பாட விழா இனிதே துவங்கியது. விழாவின் துவக்கமாக மிலிட்டரி லயன்ஸின் சேகர தலைவர் ஏ மதுரம் ஆரம்ப ஜெபம் செய்து வைத்தார். கல்லூரியின் முதல்வர் ஜி ஆண்ட்ரூஸ் வரவேற்புரை நல்கி ஆண்டறிக்கையை வாசித்தார். கல்லூரி செயலர் ஜி ஜெயச்சந்திரன் சிறப்புரையாற்றினார். விழாவில் திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் கலந்து கொண்டு தலைமையுரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக விஜய் தொலைக்காட்சி புகழ் நகைச்சுவை பேச்சாளர், சிந்தனையாளர் மற்றும் கவிஞர் அருள் பிரகாசம் மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்தார். பின்னர் பல்வேறு துறைகளில் பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி அளவில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் நூறு சதவீதம் வருகை புரிந்த மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து பிரிவுகளிலும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு துறை வாரியாக பரிசுகள் வழங்கப்பட்டன. பரிசுகளை பேராயர் அவர்களுடன் இணைந்து சிறப்பு விருந்தினர்கள் வழங்கினார். மேலும் இவ்விழாவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முத்துக்கருப்பன் மற்றும் கல்லூரியின் முன்னாள் தலைவர் ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் முனைவர் ஆர் கே ஜேக்கப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கல்லூரியின் தரக்கட்டுப்பாடு ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஏ அருள்ஞானம் நன்றியுரையாற்றினார். பின்னர் மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சி நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜி ஆண்ட்ரூஸ், துணை முதல்வர் ஜே பர்னபாஸ் ஜேக்கப், கல்லூரியின் காசாளர் ஸ்ரீ ஸ்டான்லி டேவிஸ் மணி மற்றும் முனைவர் ஏ அருள்ஞானம் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர்.
ஆம்பளை நினைச்சிருக்கீங்க, பொம்பளைன்னா இங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. நான் ஆம்பளை வேஷத்தை படிச்சேன், மேக்கப் கலைச்சான், அவ்வளவுதான். ஃபேக்கல்ட்டி தான். நீ யூனிவர்சிட்டியை சீட் பண்ணிட்ட, உன் டிகிரியை கொடு, உன் கோல்டு மெடல் கொடு. அவ சொன்னா, நான் மேக்ஸ்ல படிச்சு வாங்கியிருக்கேன், மேக்ஸ் ஃபேக்கல்ட்டி உட்காந்துருக்கீங்க, மேக்ஸ்ல ஏதாவது கேள்வி கேளு, அதை தப்பு பண்ணா என் டிகிரியை திருப்புவாங்க, அதெல்லாம் தர முடியாது. நோ ரூல்னா ரூல், நீ யூனிவர்சிட்டி ஏமாத்திட்டானு. அவள் பட்டத்தை பிடிக்க கொண்டார்கள், அவள் சர்டிபிகேட்டை பிடிக்க கொண்டார்கள், அவள் கொடுத்த கோல்டு மெடலை பிடிக்க கொண்டார்கள். அந்த பெண் பேர் சோஃபியா. அழுது கொண்டே வீட்டுக்கு வந்தாள். நான் படிச்சு வாங்கின பட்டத்தை நான் பெண்ணுங்கிற காரணத்துக்காக எனக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி அழுது கொண்டே தூக்கு போட்டு கொண்டு செத்து போனான். ஆனால் இன்றைக்கு பிரான்ஸ் நாட்டில் கணிதத்திற்கு கொடுக்கிற மிக உயர்ந்த விருதுக்கு சோபியா விருது என்று பெயர். அப்ப எவ்வளவு சிரமப்பட்டு இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு இருக்கிற பசங்க பாடம் நடத்துகிற இப்போ இந்த உலக
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.